அந்த சூனியக்காரர்களை யாருமே கட்டவே முடியாதா?
ஏன் கட்டுவோம்? நான் கட்டுறேன்.
அப்ப கட்டு போ.
என்ன கிடைக்கும்?
ஓய், இதென்ன பேய் பிதற்றம்? ராஜன் கிட்ட என்ன வேணவனம்னு அறியலையோ?
அறியாதவனா?
அதிகெட்ட குலத்தான்.
எனக்கு பொன் வேணும், பதிலீடாக உனக்கு என்ன வேணும்?
நலம் நலம் வேணும் செங்கோடு. சீவத்தானோ தேவத்தானோ பிரமோதேவனுக்கு காரணம் காட்டி எங்க கிட்ட இருந்து பறிச்சு மேப்படி இந்த வர்ணத்தான்களுக்கு கொடுத்தல்ல, அந்த நிலம் வேணும்.
பஞ்சமனுக்கு என்ன ஆங்காரம் பாத்தியா?
அறம் கெட்டானுக்கு கிடைச்ச வாழ்வு.
ஓய்.
சுவாமி, கிடைக்கும், ஒரு பாதி திரும்ப கிடைக்கும். எனக்கு பொன் வேணும். தந்தால் உன் நிலம் உனக்கே.